வணக்கம் உறவுகளை, நம்ம பூம்புகார் போயிருந்தோம். பூம்புகார் போயிட்டு வெளியில் வர்ற வழியில் பார்த்தோம்னா ஆழ்கடல் தொல்லியல் அகழ் வைப்பகம்னு ஒரு கட்டிடத்தை பார்த்தோம். சரி, அதுக்குள்ளே என்ன இருக்குது, சரி நம்ம உறவுகளுக்கு காட்டுவோமேனு உள்ளே போயிருந்தோம். உள்ளே போயிட்டு பார்த்தோம்னா எங்களுக்கே ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடல்கள்லேருந்து கிடைக்கப்பட்ட அந்த பொருள்கள், அடுத்து கப்பல்லேருந்து அந்த எரியூட்டப்பட்ட சிறு சிறு பொருள்கள் எல்லாம் இங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. இதை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடல்களில் பயன்படுத்தக்கூடிய கப்பல் வகைகள். அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து சுடுமண் குழாய், அதே போல் தாலி, ஆபரணங்கள், அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிலம்பு, அடுத்து ரோமானிய சீன காசுகள், அதே போல் வந்து புத்தர் சிலை, இது கடல்ல இருந்து எடுக்கப்பட்டது. அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கடல் குதிரை, சங்கு, முள் சங்கு, திமிங்கல முள், அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பானைகள், அதே போல் வந்து அங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா மணிமேகலை, இளங்கோவடிகள் கூறக்கூடிய அந்த சிறு சிறு தொகுப்புகளும் இடம்பெற்றிருந்துச்சு. இதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு விதமான கடல்லேருந்து கண்டறியப்பட்டதும், அதே போல் வந்து அகழ்வாராய்ச்சியில் எடுக்கப்பட்ட அந்த பொருட்களையும் அங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. ஈயக்கட்டிகள், இது வந்து மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. அதே போல் வந்து சீன குடுவை எல்லாமே வந்து பிரமிப்பாக இருந்துச்சு. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா குளிரூட்டப்பட்ட பீங்கான் பாருங்கள் உறவுகளை, இதில் இருக்கும் அந்த குளிரூட்டப்பட்ட பீங்கான். அதே போல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளையும் பார்க்க பிரமிப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து வாய்ப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக கொண்டு போய் நம்மளுடைய குழந்தைகளை இங்கே காட்டுங்க. ஏன்னா நம்மளோட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பல இது வந்து அழிந்து கொண்டு வரும் நிலையில் இதை வந்து அவ்வளோ அழகாக இங்கே வந்து இந்த பாருங்கள், திமிங்கல முள், அடுத்து முள் சங்கு, கடல் குதிரை எல்லாமே இங்கே காட்சிக்கு வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம குழந்தைகள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து கூட்டி கொண்டு போய் காட்டுங்க. இதே பாருங்க, ஒரு மரத்தால் செய்யப்பட்ட திருநூற்று மடல் இது. சங்க கால செங்கல், அதாவது இப்போ நம்ம கட்டிடத்துக்கு பயன்படுத்துகிற செங்கல் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செங்கலோட அந்த இதை பாருங்க. எல்லாமே உறவுகள் அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக வாய்ப்பு உள்ளவர்கள் கூட்டி கொண்டு போய் குழந்தைகளை காட்டுங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. வருங்கால கட்டத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய ஒரு மெமரிஸ். கண்டிப்பாக போயிட்டு வாருங்க. நன்றி, வணக்கம் உறவுகளை.